கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்ற முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மீது மற்றுமொரு பாரிய வழக்கு ஒன்று பதிவு செய்யப்பட இருப்பதாக அதிர்ச்சியூட்டும் தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அது குறித்து விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். நாட்டில் இருக்கின்ற முக்கியமான எதிர்க்கட்சிகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தலைமையில் மந்திர ஆலோசனையில் ஈடுபட்டிருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய செயலாளராக இருந்த சமன் எக்கநாயக்கா அவர்கள் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. அதேவேளையில் பல வெளிநாடுகளினுடைய ராஜதந்திரிகள் மற்றும் அரசியல்வாதிகள் போன்றோர் தொலைபேசியில் அழைத்து ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய மனைவியாருடன் பேசியிருப்பதாகவும் மற்றொரு தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் ஒரு முக்கியமான கேலி சித்திரமும் இருக்கிறது. எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் மாதம் 24ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். 1,60,00,000 ரூபாய் வரையில் பொதுமக்களுடைய பணத்தை வீணாக்கினார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கைது செய்யப்பட்டு தற்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். அவர் தற்பொழுது கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அதி தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். உங்களுக்கு தெரியும், அவருக்கு உயர் இரத்த அழுத்தம் மற்றும் குருதியில் அதிகளவு சீனியினுடைய அளவு அதிகரித்ததன் காரணமாக அவர் தற்பொழுது மருத்துவமனையினுடைய அதி தீவிர சிகிச்சை பிரிவிலே சிகிச்சை பெற்று வருகின்றார். இதற்கிடையில் அவருக்கு கிட்னி ஃபெயிலியர், சிறுநீரக செயலிழப்பும் இடம்பெற்றிருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. எனவே அவை எல்லாவற்றுக்கும் சேர்த்து அவர் சிகிச்சை பெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலை அவருக்கு ஏற்பட்டதுக்குரிய காரணம் வெள்ளிக்கிழமை, நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு சொன்னா, முதல்ல குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு போயிட்டு வாக்குமூலம் கொடுத்திருந்தவர். அதுக்கு பிறகு நீதிமன்றத்தில் தொடர்ச்சியாக நீண்ட நேரம் வழக்கு விசாரணை நடைபெற்றது. கிட்டத்தட்ட 13 மணித்தியாலங்கள் சிஐடியிலையும் அதே மாதிரி கோர்ட்ஸ்லையும் பார்த்தீங்கன்னு சொன்னா மொத்தமாக 13 மணித்தியாலங்கள் சாப்பிடவே இல்லையாம். அவருக்கு சாப்பாடும் கொடுபட இல்லையாம், வெறும் பச்சை தண்ணி மட்டும்தானா கொடுக்கப்பட்டதாம். இதன் காரணமாக அவருக்கு இந்த உடல்நல கோளாறு ஏற்பட்டிருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. எனவே இதன் காரணமாக இப்பொழுது அவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இதுக்கிடையில பார்த்தீங்கன்னு சொன்னா அவருடைய ஆதரவாளர்கள், அவருடைய கட்சிக்காரர்கள் என்று சொல்லி நிறைய பேர் ஒரு கருத்தை முன்வைத்துக் கொண்டிருந்தார்கள். குற்றச்சாட்டு வைக்கிறதுக்கு, கைது செய்யறதுக்கு எத்தனையோ காரணங்கள் இருந்த போதிலும் கூட போயும் போயும் இந்த 1,60,00,000 ரூபா இதெல்லாம் ஒரு காசா, இதுக்கு போய் யாராவது கைது செய்வாங்களா, இது முழுக்க முழுக்க பழிவாங்கல் பழிவாங்கல் என்று சொல்லி கிட்டத்தட்ட அந்த அவர்களே அந்த பாயிண்ட்ஸ் எடுத்து கொடுக்குற மாதிரி, அவர்களே அந்த தூண்டி விடுற மாதிரி இதை விட பெரிய குற்றச்சாட்டெல்லாம் இருக்குது, ஏன் அதுக்கு கைது செய்யலை, ஏன் அதுக்கு கைது செய்யலைன்னு கேட்டுக்கொண்டு வந்தவே தானே. இப்போ அதுக்கு அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் பதில் சொல்லியிருக்கார். என்ன பிரச்சனை என்று சொன்னால், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்த பிணை முறி மோசடி வழக்குன்ற வழக்கு இருக்குத்தானே, மத்திய வங்கியில் நடந்தது 2015ஆம் ஆண்டு. அதுல 1100 கோடி ரூபாய், 1100 கோடி ரூபாய்க்கு பொதுமக்களுடைய பணத்தை நாசமாக்கி இருக்கிறார் ரணில் விக்ரமசிங்க என்று சொல்லி, எனவே அது சம்பந்தமான வழக்கு விசாரணையும் மிக விரைவில் இடம்பெறும் என்று சொல்லி அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் சொல்லியிருக்கார். இதைத்தான் சொல்றது பொல்லு கொடுத்து அடி வாங்குறேன்னு சொல்லி. இப்ப நீங்கள் வந்து ரணில் விக்ரமசிங்கவினுடைய ஆதரவாளர் என்று சொன்னா, அவர் கைது செய்யப்பட்டதை உங்களால தாங்க முடியல என்று சொன்னா நீங்கள் பேசாம அமைதியா இருந்திருக்கலாம். அதை விட்டுட்டு இதெல்லாம் ஒரு குற்றமா, இதை விட பெரிய குற்றம் இருக்கே, பெரிய குற்றம் இருக்கே என்று சொல்லி திரும்ப திரும்ப சொல்லி இப்ப பார்த்தா அடுத்த குற்றத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்கணும். 1100 கோடி ரூபாய் வந்து நாசமாக்கிட்டார் என்று சொல்லி. எனவே 1.6 கோடி ரூபாய் தானே சின்ன அமௌண்ட் என்று சொன்னீங்கள். 1100 கோடி வந்து சின்ன அமௌண்ட் இல்லை தானே, அது பெரிய அமௌண்ட் தானே. எனவே அது சம்பந்தமான வழக்குகளும் இடம்பெறும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதனை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் உறுதிப்படுத்தியுள்ளார். ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கைது செய்யப்பட்டதை அடுத்து முக்கியமான எதிர்க்கட்சிகள் அவற்றினுடைய தலைவர்கள் எல்லோரும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினுடைய தலைமையில் கூடி ஆலோசனை நடத்தியிருக்கிறார்கள். மந்திர ஆலோசனை நடத்தியிருக்கின்றார்கள். அதாவது வந்து இந்த அரசாங்கத்துக்கு எதிராக நாங்கள் செயல்படணும், இந்த அரசாங்கத்தை வந்து வீழ்த்தோணும், இந்த அரசாங்கத்தை வந்து வீட்டுக்கு அனுப்பணும், இவர்கள் பழிவாங்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி திடீரென நேற்று சனிக்கிழமை ஒன்று கூடி ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய உத்தியோகபூர்வமான அந்த அலுவலகத்தில் ஒன்று கூடி மந்திர ஆலோசனையில் ஈடுபட்டதாக சொல்லப்படுகிறது. அதாவது செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு தெரியும், ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மீளவும் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படுவார். அப்ப செவ்வாய்க்கிழமை தான் தெரியும் அன்றைக்கு வந்து அவருக்கு பிணை கிடைக்குமா அல்லது தொடர்ந்து விளக்கமறியலா என்ன ஏதுன்னு சொல்லி செவ்வாய்க்கிழமை தான் தெரியும். எனவே செவ்வாய்க்கிழமைக்கு முதல் என்னென்ன வேலைகள் எல்லாம் செய்ய முடியுமோ அவ்வளத்தையும் செய்யணும் என்று சொல்லி ஒரு தரப்பால வந்து விவாதங்கள் நடத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த எதிர்க்கட்சிகளினுடைய மந்திர ஆலோசனை கூட்டத்தில் வந்து கலந்து கொண்டார்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒன்று வந்து மஹிந்த ராஜபக்ச, மற்றது வந்து இன்னும் ஒரு முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன, மற்றது விமல் வீரவன்ச, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச கலந்து கொண்டிருக்கிறார். அதே போல பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் கலந்து கொண்டிருக்கிறார். அதே போல கவிந்த ஜெயவர்தன என்று சொல்லி ஒரு ஆள், அதே மாதிரி அலி சப்ரி போன்றோரும் இதில் கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளில் ஈடுபட்டதாக சொல்லப்படுது. என்ன பிரச்சனைன்னு சொன்னால், நாட்டில் எத்தனையோ நல்ல சம்பவங்கள் நடக்கும்போது ஒன்று கூட தெரியாது, அப்பெல்லாம் பேசாமல் இருந்து போட்டு இப்போ ஒரு ஊழல் குற்றச்சாட்டில் கைது செய்து அவரத்துக்கு உள்ளுக்க வச்சா பிறகு இப்போ ஒன்று கூடி ரெண்டு மந்திர ஆலோசனையும் சதி ஆலோசனையும் செய்து கொண்டிருக்கணும். பிறகு பார்த்தா இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை திருப்பி அடுத்த கூட்டம் நடக்குதாம். இன்றைக்கும் திருப்பி ஃப்ளவர் ரோட்டுன்றது தானே ரணில் விக்ரமசிங்கவனுடைய அலுவலகம், அந்த ஃப்ளவர் ரோட்டில் இருக்கிற அவருடைய அலுவலகத்தில் வந்து இன்றைக்கு திருப்பியும் கூட்டம் நடக்குமாம். பிறகு நாளைக்கு திங்கட்கிழமை திருப்பி இன்னும் ஒரு கூட்டம் நடக்குமாம். இப்படி கூட்டம் கூட்டமாக வச்சு கொண்டிருக்கணும். நேற்று கூட்டம், இன்றைக்கு கூட்டம், நாளைக்கு கூட்டம், தொடர்ந்து கூட்டம் கூட்டமாக போடினோம். ஏன் இந்த கூட்டம் போடினோம் என்று சொன்னா, ஒன்றில் தங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடும் என்று சொல்லி ஆலோசனை செய்யணுமோ என்னவோ தெரியாது, அல்லது எல்லாரும் கூடி யாரையாவது பிடிச்சி தூண்டி விட்டு நாட்டில் ஏதாவது கலவரங்களை உருவாக்குவோம் என்று சொல்லி அப்படி ஏதாவது முடிவெடுத்துச்சுனமோ தெரியாது. இவ்வளோ காலம் இருந்து போட்டு நாட்டில் எத்தனையோ நல்ல விஷயங்கள் நடந்த போதெல்லாம் பேசாமல் இருந்து போட்டு இப்போ ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்த உடனே உடனே எல்லாரும் ஒன்று கூடி நிற்கணும். எனவே இந்த கூட்டமெல்லாம் கூடி என்ன விதமான முடிவெடுக்க போயணும்னு சொல்லி தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம்.
ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய மனைவியார் மைத்திரி விக்ரமசிங்க அவர்களுக்கு சில சர்வதேச நாடுகளினுடைய தூதுவர்களும் அரசியல் தலைவர்களும் தொலைபேசி மூலமாக அழைப்பெடுத்து அவருடன் உரையாடி உள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. முதல்ல பார்த்தீங்கன்னு சொன்னா இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் அவர்கள் தொலைபேசியில் உரையாடி இருக்கின்றார் மைத்திரி விக்ரமசிங்க அவர்களுடன். தொலைபேசியில் உரையாடும் போது சாதாரணமாக நலம் விசாரித்ததாக சொல்லப்படுகின்றது. அதே போல பிரித்தானியாவினுடைய முன்னாள் பிரதமர் டேவிட் கேமரோன் அவர்களும் தொலைபேசியில் அழைப்பெடுத்து மைத்திரி விக்ரமசிங்க அவர்களுடன் உரையாடியதாக இன்னும் ஒரு தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதே போல மாலை தீவுகளுக்கான முன்னாள் ஜனாதிபதி முகமது நஷீத் அவர்களும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு மைத்திரி விக்ரமசிங்க அவர்களுடன் பேசியதாக சொல்லப்படுகிறது. இதெல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த தொலைபேசி அழைப்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னா சாதாரணமாக சுகம் விசாரிக்கிறதுக்கும் நலம் விசாரிக்கிறதுக்காகவும் தான் எடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. ஏன்னு சொன்னா இப்ப மைத்திரி விக்ரமசிங்க என்று சொன்னா முன்னாள் ஜனாதிபதியினுடைய மனைவி என்று சொன்னா அவ வந்து முன்னாள் முதற் பெண்மணி, இலங்கையினுடைய முன்னாள் முதற் பெண்மணி தானே, ஒரு முக்கியமான பொறுப்பு தானே. எனவே அந்த அடிப்படையில கூட இவர்கள் தொலைபேசியில கதைச்சிருக்கலாம். ஆனால் ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய ஆதரவாளர்களும் ஒரு சில தமிழ் ஊடகங்களும் வந்து என்ன செய்தி பரப்பினம் என்று சொன்னா, வெளிநாடுகள்ல இருந்து மேற்கு நாடுகள்ல இருந்து இலங்கை அரசாங்கத்துக்கு பயங்கர அழுத்தமாம். அதாவது ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்த உடனே உடனே வந்து அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான அரசாங்கத்துக்கு வெளிநாட்டிலேருந்து பயங்கர அழுத்தமாம். அது ஒரு செய்தி என்று எல்லா இடமும் பரப்பி கொண்டு தெரியணும். ஏதோ தங்களை தாங்களே ஆசுவாசப்படுத்துறதுக்காகவும் தங்களை தாங்களே சந்தோஷப்படுத்துறதுக்காகவும் தான் இதை சொல்லிக் கொண்டிருக்கணுமே தவிர, அன்பான மக்களே, இதுல உண்மையே கிடையாது. வெளிநாடுகளுக்கு ஒரு வேலை இல்லையா? அவரையே ஊழல் குற்றச்சாட்டுல பிடிச்சி உள்ளுக்க வச்சுக்கிறாங்க. ஊழல் குற்றவாளி ஒரு ஆளுக்கு வந்து வெளிநாடுகள் வந்து வக்காலத்து வாங்குமா? மேற்கு நாடுகள் வந்து வக்காலத்து வாங்குமா? போன் பண்ணி சொல்லுவினமா அவரை வெளியில விடு வெளியில விடுண்டு? கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டோம், கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டோம். இங்க வெளிநாடுகள்ல லஞ்ச ஊழல்ல ஒருவர் சிக்குவாராக இருந்தால், அது ஒரு சின்ன அமௌண்டா இருந்தாலுமே கூட, சின்ன அமௌண்டா இருந்தாலுமே கூட லஞ்ச ஊழல்ல ஒருவர் சிக்குவாராக இருந்தால் உடனடியாக அவர் கைது செய்யப்பட்டு விசாரணை, அவருடைய பதவி பறிப்பு என்று சொல்லி இங்க பெரிய ஆரவாரம் நடக்கும். அப்படிப்பட்ட வெளிநாடுகளில் இருந்து கொண்டு ரணில் விக்ரமசிங்கவை விட சொல்லி இலங்கை அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்குறேன்னு சொன்னா என்ன கதை இது? சும்மா ரணில் விக்ரமசிங்கவனுடைய ஆதரவாளர்களுக்கு ஒரு வேலையே இல்லை. இந்த மாதிரி தொலைபேசியில போன் பண்ணி சுகமா இருக்கிறீங்களான்னு சொல்லி நலம் விசாரிச்சதை அப்படியே தலைகளா பிரட்டி வெளிநாடுகள் அழுத்தம், சர்வதேச அழுத்தம், மேற்கு நாடுகள் அழுத்தம் என்று சொல்லி சும்மா சும்மா கதையை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். எனவே இலங்கையில் இருக்கிற மக்களை வந்து ஒரு சில அரசியல்வாதிகளும் ஒரு சில ஊடகங்களும் எப்படி பொய்யான கதைகளை சொல்லி சொல்லி ஏமாத்தி கொண்டிருக்கிறார்கள் என்றதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம். இப்ப வெளிநாடுகளில் இருக்கிற பிரதமர்கள், உதாரணமாக இங்க பிரித்தானிய பிரதமர் என்று வையுங்களேன், உதாரணத்துக்கு பிரித்தானிய பிரதமர் வந்து இலங்கை அரசாங்கத்துக்கு போன் பண்ணி, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு போன் பண்ணி இந்த மாதிரி ரணில் விக்ரமசிங்கவை பிடிச்சி வெளியில விடுங்கன்னு சொல்லி சொல்றாருன்னு வச்சுக்கொள்வோமே. உதாரணத்துக்கு அவைன்ற கருத்துப்படியே சொல்லுவோம். அந்த செய்தி இங்க வெளியில வந்துச்சுதோ அதுக்கு பிறகு கதை சரி, பிரித்தானிய பிரதமர்கிட்ட கதை சரி. அடுத்த நாள் பாத்தீங்கன்னு சொன்னா பத்திரிகையில பிரித்தானிய பிரதமர்கிட்ட படத்தை பெரிய சைஸ்ல போட்டு வெக்க கேடுன்னு அடிப்பாங்க. குறுக்கால சிவப்பு கலர் எழுத்துல வந்து வெக்க கேடு, ஊழல்வாதிக்கு வக்காலத்து வாங்கி போட்டார் என்று சொல்லி இங்க போட்டு உரி உரி என்று உரிச்செடுப்பாங்க. ஓம் தானே, அது வெளிநாட்டில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். எனவே இப்படியான சுச்சுவேஷன்ல இலங்கை அரசாங்கத்துக்கு போன் பண்ணி மேற்கு நாடுகள் அழுத்தம் கொடுக்குதாம் என்று சொல்லி இலங்கை முழுக்க கதையை பரப்பி கொண்டிருக்கிறார்கள் ரணில் விக்ரமசிங்கவனுடைய ஆதரவாளர்கள். ஒன்றுமே செய்யலாது, கைது செய்து உள்ளுக்க வச்சோடனே ஒரு துக்கம் ஒன்று இருக்குன்னு தானே, அந்த துக்கத்தை வந்து எப்படியாவது வெளிப்படுத்தத்தானே வேணும். அதுல வந்து இப்படி எல்லாம் சொல்லி கொண்டிருக்கணும். ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய செயலாளராக இருந்த சமன் எக்கநாயக்க அவரும் வந்து மிக விரைவில் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அவருக்கு எதிரான முறைப்பாடுகளை குற்றப்புலனாய்வு பிரிவினர் இப்பொழுது ஆரம்பித்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. ஏன்னு சொன்னால் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வெளிநாட்டுக்கு போய்க்குள்ள வந்து அவருடைய அந்த பயண ஏற்பாடுகள், அந்த காசு ஒதுக்குறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்களோட அவருக்கு சம்பந்தம் இருக்காம். சமன் எக்கநாயக்க அவர்களுக்கு சம்பந்தம் இருக்காம். எனவே அவர் மீதான விசாரணைகள் ஆரம்பிக்கப்படும். அவரும் மிக விரைவில் கைது செய்யப்படுவார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. என்ன பிரச்சனை சொன்னால் குற்றப்புலனாய்வு பிரிவினர் வந்து அவரை கைது செய்யாக்கு முதல் சுமந்திரன் அவர்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்கணும், என்ன மாதிரி இன்றைக்கு திங்கட்கிழமை கைது செய்யவா இல்லை புதன்கிழமை கைது செய்யவா, நாள் நட்சத்திரம் எல்லாம் பார்த்துட்டீங்களா என்ன மாதிரி என்று கேட்டு போட்டு தான் கைது செய்யணும். பிறகு பார்த்தா சுமந்திரன் ஒரு அறிக்கை விடுவார், இந்த நாளில் கைது செய்தது பிழை, அந்த நாளில் கைது செய்தது பிழை என்று சொல்லி. எனவே குற்றப்புலனாய்வு பிரிவினர் சுமந்திரன் அவர்களுக்கு ஃபோன் பண்றது பெட்டர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நலம் பெற வேண்டும், அவருக்கு நல்லதே நடக்கணும் என்று சொல்லி இன்று ஞாயிற்றுக்கிழமை நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பூஜை வழிபாடுகள் இடம்பெற இருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. மிக முக்கியமாக கொழும்பில் இருக்கின்ற கங்காராமய கோவிலில் வந்து போதி பூஜைகள் இடம்பெற இருப்பதாக, இன்று ஞாயிற்றுக்கிழமை போதி பூஜைகள் இடம்பெற இருப்பதாகவும், அதனை அடுத்து நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருக்கின்ற கோவில்களில் சிறப்பு வழிபாடுகளும் பூஜைகளும் இடம்பெற இருப்பதாகவும் இன்னும் ஒரு தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். ஒருத்தர் வந்து அந்த முரசு கொட்டுறன்னு சொல்லுவோம், அந்த காலத்துல வந்து ஒரு தகவலை சொல்லாக்கு முதல் அந்த முரசு கொட்டி கொண்டு தகவல் சொல்றேன்னு சொல்லி, அதே மாதிரி ஒரு மேளம் உண்டு, அந்த மேளத்தை அடிச்சு கொண்டு இவர் இருக்காரானே முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்தின அவருடைய அந்த நோட்டீஸை வந்து கொடுத்து கொண்டு போறார் ஆட்களுக்கு. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டு மரம் இருக்குது, ரெண்டு மரத்திலேயும் வந்து அவருடைய அந்த நோட்டீஸ் ஒட்டப்பட்டிருக்கிறது. என்ன பிரச்சனைன்னு சொன்னா ராஜித சேனாரத்தின அவர்களை காணையில் எங்கேன்னு தெரியல. எனவே அவர் வந்து இப்ப இப்படி மேளம் அடிச்சு தேடப்படுறார் என்று சொல்லி இந்த கேலி சித்திரம் வந்து வரையப்பட்டிருக்கிறது. என்ன பிரச்சனைன்னு சொன்னா எங்கேயோ ஒளிச்சிருக்கிறார் தான் ராஜித சேனாரத்தின. ஆனால் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு நடந்த சம்பவத்தை பார்த்துட்டு அவராகவே வெளியில வராரோ இன்னும் தெரியல. எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.